எங்கள் தினசரி அப்பம். தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடிருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கிக் காத்தருளும். 1 நாளாகமம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பிரியமானவர்களே, நாம் கேட்ட இந்த வசனத்தின்படி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக மாற்றி கொடுக்கப் போகிறார். ஆண்டவர் உங்கள் எல்லைகளுக்குள்ளே வாசம் பண்ணி தீங்கு உங்களை துக்கப்படுத்தாதவாறு உங்கள் எல்லைகள் முழுவதும் சமாதானமாய் மாற்றித் தரப்போகிறார். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என் எல்லையை பெரிதாக்கும் என்று வேண்டிக் கொண்டான். ஆண்டவர் அவனை வலது புறத்திலும் இடது புறத்திலும் இடங்கொண்டு பெருகச் செய்தார். பிரியமானவர்களே, உங்களுக்கு முன்பாக உள்ள தடைகள் விலகும், உங்கள் எல்லைகள் விரிவடையும். தீங்கு இனி உங்கள் எல்லைகளில் காணப்பட போவதில்லை.